கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் கெலமங்கலத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருந்தாளுநராக பணியாற்றி ஓய்வு பெற்ற பேட்டராஜன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கெலமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் சார்பில் பாராட்டு விழா நடந்தது. இந்த விழாவிற்கு வட்டார மருத்துவ அலுவலர் ராஜேஷ்குமார் தலைமை வகித்தார். மருத்துவர் கார்த்திக் முன்னிலை வகித்தார். கண்காணிப்பாளர் ராஜா வரவேற்று பேசினார். டாக்டர் சஞ்சய்காந்த் கலந்து கொண்டார்.
நம்ம ஊருக்கு நிறைய நல்ல பத்திரிகையாளர்களை உருவாக்கி கொடுத்த ஒரு நல்ல மனுஷன். நீங்க பாக்குறீங்க, நல்ல ஸ்டாஃப் நர்ஸ், நல்ல இது எல்லாமே நல்ல பத்திரிகையாளர்களை உருவாக்கியிருக்காரு. இங்க இருக்கிற பத்திரிகையாளர் யாராவது ஒருத்தங்க எங்கேயாவது பிரச்சனை பண்ணிருக்காங்களா? நம்மகிட்ட வந்து நம்ம பீஸ்ல வந்து ப்ராப்ளமே நடக்காது. ஏன்னா பிரச்சனையை நேரடியாக வந்து நம்மகிட்டே சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இருக்கு சார், அங்கே பாருங்க சார். அந்த பண்பு இவர்கிட்ட தான் வந்து இவர் தான் அதை உருவாக்குனது. அதுல பெரிய மனிதர் இவர் தான். ஸோ இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா சர்ஜரி முடிஞ்சு அதெல்லாம் வந்து நான் நிறைய பார்த்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இனிமேல் அந்த கஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. யாரு கூப்பிட்டாலும் பொறுமையாக போங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. ஒரு 9 சர்ஜரி பண்ணியிருப்பீங்களா? 9 சர்ஜரி பண்ணியிருக்காரு. அதாவது ஒரே ஒரு சின்ன தப்பு அதில் நடந்திருந்தா கூட மொத்தமும் செயலிழந்து போகிற ஒரு முக்கியமான இடத்துல 9 சர்ஜரி பண்ணியும் அவருக்கு ஒன்றுமே ஆகாமல் இன்னைக்கு நடந்து நல்லா இருக்காருன்னா அவரோட மனசு தான் அதுக்கு எல்லாம் காரணம். நிறைய பேர் அவரை வாழ்த்துறோம். எனக்கு அந்த மாதிரி வாழ்த்தணும் இல்லை, என்னுடைய தகப்பனார் ஸ்தானம். ஸோ நான் அவர் கூடயே இருக்கேன் எப்பயுமே. Thank you sir.
இந்த பாராட்டு விழாவில் பேட்டராஜன் சேவையை பாராட்டி சந்தன மாலை பொன்னாடை அணிவித்து பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. சுகாதார ஆய்வாளர் சிவகுருநாதன் நன்றி உரையாற்றினார்.
கெலமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடந்த இந்த பாராட்டு விழாவில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.